நண்பன் பெயரில் வில்லங்க ஆப்.
பிடிச்ச ஃபீமேல் ஃப்ரெண்ட்ஸோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போ கனெக்ஷன்ஸோ ஈஸியாக பில்ட் பண்ணலாம்.
பொண்ணுங்க ஃபோன் நம்பர் வாங்குறது ரொம்ப கஷ்டமா இல்லையா? இப்போ ஒன்று மட்டும் பண்ணுங்க.
10-ാം ക്ലാസ്സിൽ പഠിക്കുന്ന പറ്റി പറയണത് കേട്ടിട്ട് എൻ്റെ തല തന്നെ ചേട്ടാ. പഠിക്കാൻ പോകുന്ന പെൺകുട്ടികളും ആൺകുട്ടികളും ഈ ആപ്ലിക്കേഷൻ യൂസ് ചെയ്യുന്നുണ്ട്. 10,000 rupees per day, ഒരു ദിവസത്തിന് 10,000 രൂപ കണക്കിന്.
பணத்தை இழக்கும் ஆண்கள், நிம்மதி இழக்கும் பெண்கள்.
ഒരു ദിവസം ഈ കൊച്ചിനൊരു കോള് വന്നു. ഭാര്യയാണെങ്കിൽ എന്ന് പറഞ്ഞാൽ ആണിൻ്റെ അടുത്തും പെണ്ണിൻ്റെ അടുത്തും ഒരുപോലെ വികാരം തോന്നും.
ஆன்லைன் விபத்தை ஊக்குவிக்கிறார்களா இன்ஃப்ளூயன்சர்ஸ்?
இதில் நீ யார்கிட்ட வேணாலும் ஆடியோ கால், வீடியோ கால் ரெண்டுமே பேசிக்கலாம்.
இந்த ஆப் மூலமா உனக்கு புது புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிரியேட் பண்ணிக்கலாம்.
நீ ஆடியோ அண்ட் வீடியோ சேட் பண்ணி நிறைய பீப்புளை மீட் பண்ண.
நான் ஆன்லைன்ல ஃப்ரெண்ட் மூலமா சம்பாதிக்கிறேன்.
எச்சரிக்கும் cover story.
அது வந்துட்டு ஒரு டிஜிட்டல் நடக்குது.
இந்த நண்பர்கள் அப்ளிகேஷனை ஏகப்பட்ட பேர் ப்ரமோட் பண்ணுறாங்க. தமிழில், மலையாளத்தில், தெலுங்குல, ஹிந்திலன்னு பாரபட்சமே இல்லாமல் எல்லாரும் ப்ரமோட் பண்ணுறாங்க. இந்த ஆப் பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ளே ஸ்டோரில் இருக்குது, ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. இப்போ ஃபேக்கான அப்ளிகேஷனாக இருந்தால் லிங்க் தானே அனுப்புவாங்க. அவங்க அனுப்புகிற லிங்க்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணுற மாதிரி தானே இருக்கும். பட் அப்படி இருக்கும்போது இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது, ஆப் ஸ்டோரில் இருக்குது, அப்புறம் என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டால் நம்ம இந்த ஆப் வந்து லீகலா இல்லீகலான்னு இதில் பேச போகிறதில்ல. அதையும் தாண்டி மிகப்பெரிய இதில் ஆபத்து இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன் இவ்வளோ சீரியஸாக பேச வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ பாருங்களேன், உங்களுக்கே புரியும்.
ഒരു 10-ാം ക്ലാസ്സുകാരൻ ഫോൺ ചെയ്തു, ഇതുപോലെ ഓഡിയോ കോളിൽ വന്നു. ഓഡിയോ കോളിൽ വന്നിട്ട് അവൻ സംസാരിച്ച രീതി, അവൻ്റെ ടോക്കിംഗ് ബിഹേവിയർ, അതാണ് ആ ചേട്ടൻ എടുത്തു പറഞ്ഞത്. ആ പെൺകുട്ടി പറയാണ്, 10-ാം ക്ലാസ്സിൽ പഠിക്കുന്ന കൊച്ചാണ് പറ്റി പറയണത് കേട്ടിട്ട് എൻ്റെ തല തന്നെ. 10-ൽ പഠിക്കുന്ന കൊച്ചാണ്, അറൗണ്ട് 15 അല്ലെ 14 ഇയേഴ്സ് ഏജ് ഉള്ള ഒരു സംസാരിച്ച രീതിയാണ്. അത്രയും ഏറെ ഞാൻ പേടിച്ചിട്ട് ഞാൻ ഫോൺ കട്ട് ചെയ്തിട്ട് ഞാൻ ഇട്ടിട്ട് പോയി. പഠിക്കാൻ പോകുന്ന പെൺകുട്ടികളും ആൺകുട്ടികളും ഈ ആപ്ലിക്കേഷൻ യൂസ് ചെയ്യുന്നുണ്ട്. എന്നിട്ട് ഇവർ ഈ ഇത് വെച്ചിട്ട് ഫോൺ നമ്പേഴ്സ് ഇവരുടേത് ഷെയർ ചെയ്യും. ഇവർ ഷെയർ ചെയ്തിട്ട് ഇവരെന്താ ചെയ്യുന്നതെന്നറിയാമോ? സൺഡേസും സാറ്റർഡേസും ഫ്രീ ഉള്ള ദിവസങ്ങളിൽ ഇവർ തമ്മിൽ കാണാൻ സാഹചര്യം ഉണ്ടാക്കി വന്ന് ഇതിനു വേണ്ടിയിട്ട് ഇവർ പോവുകയാണ്. For 10,000 rupees per day, ഒരു ദിവസത്തിന് 10,000 രൂപ കണക്കിന്.
எப்படி இப்படிப்பட்ட ஒரு ஆப் வந்து நமக்கு தேவைதானா? இது ஒரு சாம்பிள் தான். ஆன்சோஸ் வேர்ல்ட் அப்படின்ற ஒரு மலையாள சேனல்ல இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை கூட விட்டுருங்க, இன்னொரு வீடியோ இருக்கு பாருங்களேன்.
ഒരു ദിവസം ഈ കൊച്ചിനൊരു കോള് വന്നു. കോള് വന്നതെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ ഒരു ഭാര്യയും ഭർത്താവും കൂടെ ഒരുമിച്ചിരുന്നാണ് വിളിച്ചത്. ഭാര്യയാണെങ്കിൽ എന്ന് പറഞ്ഞാൽ ആണിൻ്റെ അടുത്ത് പെണ്ണിൻ്റെ അടുത്ത് ഒരുപോലെ വികാരം തോന്നും, മനസ്സിലായോ? അപ്പം ഈ ഭാര്യയ്ക്ക് ഈ പെങ്കൊച്ചുമായിട്ട് ഒരു റിലേഷൻഷിപ്പ് ഉണ്ടാക്കണം എന്ന് പറഞ്ഞാൽ ഇവർ റൂമൊക്കെ എടുക്കാം, നിങ്ങളുടെ ഐഡന്റിറ്റിയൊക്കെ വെളിപ്പെടുത്തത്തില്ല, ഇവർ പറയുന്ന ലൊക്കേഷനിലോട്ട് വന്നാൽ മതി, എത്ര രൂപ വേണമെങ്കിലും തരാം, ഇതാണ് ഓഫർ. അതിൻ്റെ ഇടയിൽ കൂടെ ചിലപ്പോൾ ഭർത്താവും ജോയിൻ ചെയ്യുമായിരിക്കും, അത് വേറൊരു തരത്തിലോട്ട് പോകും. അങ്ങനെ ഇത് കേട്ടിട്ട് ഈ പെങ്കൊച്ച് ബേജാറായിട്ട് അവളത് സ്റ്റോപ്പ് ചെയ്തു, ഈ പറയുന്ന സാധനം തന്നെ അവൾ നിർത്തി.
இது எப்படி இருக்கு? லைஃப் ஆஃப் அனந்துன்ற மலையாள சேனல்ல இந்த அப்ளிகேஷன் குறித்து ஒரு வீடியோ ஷேர் பண்றார். அதுக்கப்புறம் இன்ஸ்டால இவரை ஃபாலோ பண்ற இவரோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த ஃபாலோவர்ஸ்ல ஒரு பெண் வந்து இந்த தகவலை அவருக்கு அனுப்பிச்சிருக்காங்க ஆதாரத்தோட. இப்படிப்பட்ட ஒரு ஆப் நமக்கு தேவைதானா? இப்போ இந்த வீடியோக்கு அப்புறம் இவர் பண்ண வீடியோ இன்னும் நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்த இந்த ஆப்பை ப்ரமோட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த கேரளால இருக்கக்கூடிய ப்ரமோட் பண்ண இன்ஃப்ளூயன்சஸ் வந்து இனி நான் இதை வந்து ப்ரமோட் பண்ணல, ஆல்ரெடி ப்ரமோட் பண்ணி வெளியிட்ட வீடியோவை நான் டெலீட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கண்டிப்பா இதை பத்தி பேசணும் அப்படின்னு தோணுச்சு. இங்க இருக்கிற இன்ஃப்ளூயன்சஸ் குறிப்பா இந்த அப்ளிகேஷனை ப்ரமோட் பண்றாங்க இல்லையா, அந்த இன்ஃப்ளூயன்சஸ் வந்து இதை பத்திலாம் தெரிஞ்சு ப்ரமோட் பண்றாங்களா தெரியாம ப்ரமோட் பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா தெரிஞ்சிருந்தா எந்த நல்ல இன்ஃப்ளூயன்சஸும் இதை ப்ரமோட் பண்ண மாட்டாங்க. தெரிஞ்சும் ப்ரமோட் பண்ணா அவன் கண்டிப்பா நல்ல இன்ஃப்ளூயன்சரா இருக்க மாட்டான். ஸோ நீங்க எந்த கேட்டகரின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டில இருந்தே சம்பாதிக்கலாம், பார்ட் டைம் ஜாப் இது, ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தா போதும் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கலாம் டெய்லி அப்படின்ற மாதிரி ப்ரமோட் பண்ணி பெண்களோட வாழ்க்கையில விளையாடுறாங்க, குடும்ப வாழ்க்கையில விளையாடுறாங்க. ஸோ அப்படி என்ன இந்த ஆப்ல இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்க நம்மளுமே அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணணும். ஸோ ஆன்லைன் வியாபாரத்தை ஊக்குவிக்கும் விதமா இருக்கிற இந்த அப்ளிகேஷன் குறித்து டீட்டெயிலாக பார்ப்போம். Cover story. இந்த அப்ளிகேஷனை பத்தி பேச போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ஆப்பை யூஸ் பண்ணி பார்க்கணும் இல்லையா, அதுக்காகவே அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். யூஸ் பண்ணிட்டு 2-3 பேர்கிட்ட காலும் பேசினேன். அதுல ஒருத்தவங்க இந்த ஆப் எதுக்காக இன்ஸ்டால் பண்ண, இந்த ஆப்ல என்ன நடக்கும்னு தெளிவா சொன்னாங்க. ஆடியோவை ரெக்கார்ட் பண்ண முடியல, ஸோ கிளியரா வரல. உங்களுக்கு எப்படி இந்த ஆப் தெரியும்? எப்படி ஒரு ஆப் இதுல?
எனக்கு எப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன் ப்ரோ.
சரி,
அப்ப வந்து எனக்கு சஜஷன்ல வந்தது என்னன்னா, இந்த மாதிரி நான் ஃப்ரெண்ட்ஸ் ஆப்ல இருந்து ஏர்ன் பண்ணேன், அதனால இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்தேன், அதுல வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற போல வந்துச்சு.
ஓகே,
சரின்ட்டு நானும் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓபன் பண்ணேன். ஒரு மேரிட் பர்சனா இருக்கும்ல, மேரிட் இப்போ வீட்டுல தெரிஞ்சுன்னா அது பிரச்சனையா தானே ஆகும்.
ம், ஓகே,
ஆனா ஹஸ்பண்ட் என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும்ல. இப்ப நான் இந்த ஆப் யூஸ் பண்றேன்னா இது வரையிலும் நான் எங்க ஹஸ்பண்ட் எதிர்க்க இந்த ஆப் யூஸ் பண்ணது கிடையாது.
ஆமா,
ஏன்னா அவங்க எதுக்கு நான் யூஸ் பண்ணேன்னா என்னை திட்டுவாங்க, பிரச்சனை வரும்.
ம் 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 ம்.
வந்து நான் கட்டி நார்மலா தான் பேசுவேன். அவங்க இல்லாதக்குள்ள நான் இந்த ஆப் யூஸ் பண்ணுவேன். நான்
இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் ஆடியோ கால், வீடியோ கால்னு 2 ஆப்ஷன் மட்டும்தான். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்கள் யூஸ் பண்றதா இருந்தா மட்டும்தான் சார்ஜ். அதாவது பெண்கள்கிட்ட நீங்க பேசணும் அப்படின்னா நீங்க பே பண்ணாதான் பேச முடியும். அதை தான் 9 ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு ஃப்ரெண்டு கிடைப்பாங்கன்னு சொல்லி ப்ரமோட் பண்றாங்க. பட் 9 ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு ஃப்ரெண்டு கிடைப்பாங்கன்னு சொல்றது எவ்வளவு அபத்தமா இருக்கு. பணம் கொடுத்துட்டு யாருன்னே தெரியாத ஒருத்தர்கிட்ட ஃப்ரெண்டுன்னு நினைச்சு பேசுங்க அப்படின்னு சொல்றது எவ்வளவு கேவலமா இருக்கு. நான் ஏன்டா நடராத்திரியில சுடுகாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இதுவும். பட் இதெல்லாம் மீறியும் நீங்க வந்து பணம் கொடுத்து பேச போறான் அப்படின்னா அந்த பேசுற நபர் ஃப்ரெண்டுன்னு நினைச்சுதான் பேசுவான்னு நினைக்கிறீங்க? ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்றேன்னா, ஆண்கள்கிட்ட உங்களுக்கு ஏத்த ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்கன்னு சொல்லி ப்ரமோட் பண்றாங்க. பெண்கள்கிட்ட பார்ட் டைம் ஜாப், நீங்க வீட்டுல இருந்தே சம்பாதிக்கலாம், ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தா மட்டும் போதும், ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கலாம் டெய்லி அப்படின்ற மாதிரி சொல்லி ப்ரமோட் பண்றாங்க. எக்ஸாம்பிள், நான் ஓப்பனிங்ல ஒருத்தரோட வீடியோ காமிச்சேன் இல்லையா, மலையாள இன்ஃபுளுசர் லைஃப் ஆஃப் அனந்து. அவரு அந்த அந்த லேடியோட அவரோட ஃபாலோவர்ஸ் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணாங்கன்னு காமிக்கும்போது அவர் ஒரு ஸ்கிரீன்ஷாட் காமிக்கிறார், இந்த பார்ட் டைம் ஜாப் ரிலேட்டடா. OLXல அந்த ஆட், அது அந்த ஆடுல நீங்க ஸ்கிரீன்ஷாட் அதை நான் ஷேர் பண்ற பாருங்க. அதோட அட்ரஸை செக் பண்ணுங்களேன். மெட்ராஸ், அதாவது சென்னை முகப்பேருன்னு குறிப்பிட்டிருக்கு. இப்படிதான் இந்த வலையில பெண்களை விழ வைக்கிறாங்க. இப்படியான ஒரு அப்ளிகேஷன் நமக்கு தேவைதானா? இப்ப நம்ம வந்து 9 ரூபாய் பே பண்றோம் இல்லையா? இப்ப நான் வந்து 9 ரூபாய் பே பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து ஒரு 5 நிமிஷம் இல்ல 6 நிமிஷம் வந்து எந்த பொண்ணு கூடயாவது பெண்கள் கூடயாவது ஆடியோ கால் கனெக்ட் பண்ணி விடுறாங்க. இப்ப நம்ம பே பண்றோம் இல்லையா, அந்த அமௌண்ட்ல குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அந்த பெண்களுக்கு கொடுத்துட்டு நம்மள்ட்ட பேச சொல்றாங்க. இதுதான் அந்த அப்ளிகேஷனோட பிசினஸ் மாடல். இதுல வீடியோ கால் பேசணும் அப்படின்னா நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். 9 ரூபாய் பே பண்ணா உங்களுக்கு குறிப்பிட்ட காயின் கிடைக்கும். அந்த காயினை வச்சு நீங்க ஆடியோ கால் பேசுறவங்களுக்கு ரோஸ் அனுப்பலாம், இல்ல கிஃப்ட் அனுப்பலாம். இப்போ நீங்க அனுப்புற கிஃப்ட் முடிஞ்சிருச்சு, காயின் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க பே பண்ணி அந்த கிஃப்டை நீங்க வாங்கணும். சரி சரி,
இப்போ எனக்கு இது வரையிலும் 3 வந்திருக்கு உங்ககிட்ட இருந்து. அப்போ நீங்க 9 ருபீஸ் பே பண்ணிருக்கீங்க, அதுல இருந்து எனக்கு
அப்படி அது நான் ஓ சரி சரி சரி, நானே அனுப்பல, அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துகிட்டு இருக்கு.
அதுதான் எங்களுக்கு காசு வருது.
நீங்க இப்போ நான் வந்து ஒரு 6 நிமிஷம் வீடியோ கால் பேசுறேன் இல்லை ஆடியோ கால் பேசுறேன் அப்படின்னா நீங்க அனுப்பணும்னு இல்லை, ஆட்டோமேட்டிக்காவே அவனே அனுப்பிக்கிறான்.
இப்போ நீங்க
அந்த ரோஸ் தான் இவங்க கிஃப்ட்னு கன்சிடர் பண்றாங்க. இப்போ நான் 9 ரூபாய் கொடுத்து ரீசார்ஜ் பண்றேன், பே பண்றேன் அப்படின்னா எனக்கு ஒரு 90 காயின் கொடுத்துட்றாங்க, இல்லை 5 ரோஸ் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி ஏதாவது நடக்குது. இப்போ 5 நிமிஷம் நான் ஒரு லேடிகிட்ட பேசுறேன் அப்படின்னா அந்த ரோஸ் போய்கிட்டே இருக்கு அவங்களுக்கு. அந்த ரோஸ் தான் அவங்களுக்கு அந்த பெண்ணுக்கு அமௌண்ட்டாக கன்வெர்ட் ஆகுது.
പിന്നെ ശ്രദ്ധിക്കേണ്ട വേറൊരു കാര്യം എന്താ വെച്ചാൽ രാത്രി 11 മണി മുതൽ 1 മണി വരെയുള്ള കോളുകൾക്ക് നമുക്ക് സ്കോർ ഡബിൾ ആകുകയും ചെയ്യും. പിന്നെ അതേപോലെ സ്കോർ 25 മിനിറ്റ് കൂടുതലുള്ള കോളൊക്കെ ചെയ്യുമ്പോൾ, അപ്പം ഇങ്ങനെയൊക്കെ ചെയ്യുകയാണെന്നാണെങ്കിൽ നിങ്ങൾക്ക് കൂടുതൽ സ്കോർ നേടാനും നമ്മുടെ ടോപ്പായിട്ടുള്ള ബാഡ്ജസ് കിട്ടാനും ഹെൽപ്ഫുൾ ആവും.
அந்த ப்ரைஸ் சார்ட் பாருங்களேன், இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். இப்போ பாருங்க, 24 ரூபா பே பண்ணால் 40 காயின்ஸ் கொடுக்குறாங்க. 47 ரூபா பே பண்ணால் 90 காயின்ஸ், 94 ரூபா பே பண்ணால் 200 காயின்ஸ், 189 ரூபா பே பண்ணால் 440 காயின்ஸ். அப்படியே தொடங்கி 47,499 ரூபாய் நீங்கள் பே பண்ணீங்கன்னா 1,65,000 காயின்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை கொடுத்து வந்து நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம். பெண்கள்கிட்ட பேசலாம், வீடியோ கால் பேசலாம், ஆடியோ கால் பேசலாம். இதுதான் இந்த பிஸ்னஸ், இந்த ஆப்போட பிஸ்னஸ் மாடல். அதாவது 1 ஹவர் ஆடியோ காலுக்கு வந்து 500 ரூபாய், வீடியோ காலுக்கு 2000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிஜிட்டல் முறையில் பண்ண தொடங்கினாங்க இல்லையா, அந்த மெத்தடை தான் இப்போ வந்து ஆப்புன்ற பேர்ல கொண்டு வந்து சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் முன்னாடி, எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 வருஷம் இருக்கும், அதுக்கு முன்னாடி அந்த ஒரு பொண்ணு வந்து எனக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோவை பாருங்களேன்.
எனக்கு இன்ஸ்டாகிராம்ல இருந்து ஒரு அன்னோன் பர்சன் வந்துட்டு ஒரு மெசேஜ் வந்து வந்துச்சு. இந்த மாதிரி நீங்க வந்துட்டு மந்த்லி 30,000 to 40,000 earn பண்ணலாம் அப்படின்னு. வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, ஒரு ஆப் நேம் சொல்லி அதுல வீடியோ போட்டீங்க அப்படின்னா 30,000 to 40,000 monthly earn பண்ணலாம் அப்படின்னு. ஸோ நான் வந்துட்டு அந்த அவங்க சொன்ன ஆப் வந்துட்டு நான் உள்ள போய் பார்த்தேன், என்ன மாதிரி ஆப் அப்படின்னு. உள்ள போய் பார்த்தேன், எனக்கு சரியான ஷாக். ஏன் அப்படின்னா அதுல வந்துட்டு ஒரு ஸோ வந்துட்டு எனக்கு அந்த இடத்துல என்னால ஆதங்கம் தாங்க முடியல. பட் நான் வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது, நான் அந்த பர்சனை பிளாக் பண்ணிட்டு மட்டும்தான் போக முடியும். இத்தனைக்கும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்றப்ப அந்த பர்சன் வந்து என்ன பிரெயின் வாஷ் பண்ணாங்க, நீங்க ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்றீங்க அந்த மாதிரி பிளா பிளா பிளான்னு ரொம்ப என்ன பிரெயின் வாஷ் பண்ணாங்க. நான் வந்துட்டு தெளிவா இருந்தனால எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு நான் வந்துட்டேன். பட் என்ன கொஞ்சம் காலேஜ் படிக்கிற பொண்ணு, ஒரு பண தேவை இருக்க ஹவுஸ் ஒய்ஃப், இந்த மாதிரி இவங்க போய் அப்ரோச் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்துட்டு அந்த இடத்துல மாட்டிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு.
ஸோ இந்த வீடியோ வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எனக்கு அனுப்புனது. இவங்க சொல்ற ஆப் வேற, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நண்பர்கள் ஆப் வேற. பட் ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. இப்போ இந்த பெண் சொல்ற ஆப்ல எப்போதுமே லைவ்ல பெண்கள் இருப்பாங்க. அவங்க இருப்பாங்க, இல்ல பாடுறது, டிராயிங் பண்றதுன்னு அவங்க டேலண்ட்டை காமிப்பாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா அவங்களுக்கு டைமண்ட், ஃப்ளவர்ஸ்னு கிஃப்ட் கொடுக்கலாம். அதெல்லாம் கொடுக்க அமௌண்ட் பே பண்ணி நீங்க டைமண்ட்ஸும் ஃப்ளவர்ஸும் வாங்கி வச்சிருக்கணும். இது இல்லாம பொண்ணுங்களை நிக்க வச்சுட்டு இன்னும் அரை மணி நேரத்துக்கு ஷோ இருக்கு, சிங்கிள் ஷோ இருக்கு, குரூப் ஷோ இருக்கு. 15 மினிட்ஸுக்கு 1000, 10 மினிட்ஸுக்கு 500, 15 நிமிஷத்துக்கு 1000 ரூபாய், 10 நிமிஷத்துக்கு 500 ரூபாய். இன்பாக்ஸ்ல ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க, QR code அனுப்புகிறோம், இல்லைன்னா UPI ID அனுப்புகிறோம், அதில் பே பண்ணுங்கன்னு லைவ்ல ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க பே பண்ணிட்டு அதோட ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனதுக்கு அப்புறம் இப்போ ஷோ போயிடலாம், அப்போ ஷோ போயிடலான்னு மேக்சிமம் அமௌண்ட்டை ரிசீவ் பண்ணிட்டு தனியாக வாட்ஸ்அப்லையோ இல்லை வேற ஏதாவது ஆப்லையோ பே பண்ணவங்களுக்கு லைவ்ல வருவாங்க. லைவ்ல வருவாங்கன்னா தனியாக வரதுக்கு ரீசனே வருவாங்க. இவங்க சொல்றத அவங்க செஞ்சு காமிப்பாங்க, இவங்க சொல்ற பார்ட்ஸை காமிக்கிறதுக்காக தான் அந்த தனி லைவ்.
Please show your കണ്ടോളൂ.
மறுபடியும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் மறுபடியும் உடையில இதே ஆப்ல டெம்ப்ட் ஏத்துற மாதிரி பேசிக்கிட்டே லைவ்ல வர்றது. Again running commentary, again payment. இதுதான் லைவ் டெலிகாஸ்ட் அப்ளிகேஷனோட மெத்தடு. இதே தான் இந்த ஆப் வந்து இந்த பெண் சொன்னாங்க இல்லையா, இந்த ஆப் வந்து இப்பவும் ரன் ஆகிட்டு தான் இருக்கு. இப்போ இதையே தான் நண்பன் ஆப்னு பேர் மாத்தி வேற மாதிரி பண்றாங்க. இப்போ லைவாவே இந்த நண்பன் ஆப்ல கால் பண்ணி பேசி பார்ப்போம், என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். ஹலோ.
சொல்லுங்க, எங்கேருந்து பேசுறீங்க? இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆப் யூஸ் பண்றீங்களோ?
ஆமாம் ஆமாம். ஆ
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆப் யூஸ் பண்றீங்களோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க?
நீங்க பேசுறதுலே தெரியுது.
இது என்ன ஆப் ஆக்சுவலாக? இது எப்படி யூஸ் பண்ணுறது?
ஒரு ஃப்ரெண்ட் ஆப்பு இது. ஃப்ரெண்ட் ஆப் ரீசார்ஜ் பண்ணி தான் பேசுற மாதிரி இருக்கும்.
இதில் ஏதோ இப்போ சம்பாதிக்கலாம்லாம் சொன்னாங்க, பெண்களுக்கு மட்டும்தானோ அது?
Just like only.
ஓ சரி சரி சரி. நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பீங்க இதில்?
ஜென்ஸ்க்குல கிடையாது. இது நம்ம ஏர்ன் பண்ற அளவுக்கு ஒரு நாளைக்கு 500 எடுக்கலாம்.
ஒரு நாளைக்கு 500?
எடுக்கலாம். ட்ரை பண்ணா கண்டிப்பா எடுக்கலாம்.
ஓ சரி சரி சரி. வீட்டிலலாம் சொல்லக்கூடாது. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறதுலாம் வீட்டில் உங்கள் வீட்டிலலாம் தெரியுமா?
இல்ல இல்ல, தெரியாது.
ஸோ இதுதான் இந்த ஆப்போட பிஸ்னஸ் மாடல். இதுதான் இந்த ஆப்பில் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ நான் ஆல்ரெடி வந்து பெண்களோட வாழ்க்கையில விளையாடுறாங்க, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க வந்து இதில் சிக்கிக்கிட்டு இருக்காங்க, அந்த பெண்களை வந்து ஆசை வார்த்தை சொல்லி ஏமாத்துறாங்க, அவங்களோட குடும்ப வாழ்க்கையில இதனால பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அது ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் இப்போ நம்மளே வந்து 6-7 பெண்கள்கிட்ட பேசியிருக்கோம். அந்த 6-7 பெண்கள்கிட்டையும் நம்ம பொதுவாக வச்ச ஒரே கேள்வி என்னன்னா, இப்போ நீங்கள் இந்த ஆப்லாம் யூஸ் பண்ணுறது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா, உங்கள் கணவருக்கு தெரியுமா, உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியுமா, பெற்றோர்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டோம். எல்லாருமே சொன்ன பதில் என்ன அப்படின்னா, யாருக்குமே தெரியாது, இதை வச்சு நான் ஏர்ன் பண்றதை சம்பாதிக்கிறது யாருக்கும் தெரியாது, இந்த ஆப் யூஸ் பண்றதே யாருக்கும் தெரியாது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ இதுக்கு மேல என்ன சொல்லன்னு தெரியல. இது என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்துன்றது அது வேற டாபிக். பட் கண்டிப்பா பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் அது. சரி, இதை பத்தி ஏன் நம்ம பேசணும் அப்படின்னு கேட்டா, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டோம். ஒரு தப்பான அப்ளிகேஷனை, கேம்பிளிங் அப்ளிகேஷனை ப்ரமோட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டோம். அதுக்கு அரசு சார்பா நடவடிக்கைக்கான ஸ்டெப்ஸும் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த வீடியோக்கு கீழே சில பேருக்கு நிறைய கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதுல ஒரு கமெண்ட் வந்து இந்த ஃப்ரெண்ட் ஆப் பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதை நான் நோட் பண்ணி வச்சிருந்தேன். பட் நோட் பண்ணி வச்சு அது ரிலேட்டடாக டைம் கிடைக்கும் போது அது ரிலேட்டடாக சர்ச் பண்ணி தகவல் சேகரிச்சுக்கிட்டு இருந்தேன். இதுக்கடையில ஆன்சோஸ் வேர்ல்டுன்ற மலையாள யூடியூப் சேனல்ல கடந்த 23ஆம் தேதி இந்த ஆப் ரிலேட்டடாக வீடியோ போட்டிருக்காங்க.
ഇത് നോർമലായിട്ട് ഉള്ള ആളുകൾക്ക് വേണ്ടിയിട്ടുള്ളതല്ല. ഇത് യൂസ് ചെയ്യാൻ ഭയങ്കര മോശമായൊരു ആപ്ലിക്കേഷനാണ്. ഇത് യൂസ് ചെയ്യാൻ പറ്റുകയില്ല നിങ്ങളെപ്പോലെയുള്ള ആളുകൾക്ക്. കാരണം എന്താണെന്ന് വെച്ചാൽ ഇത് കൂടുതൽ ഓപ്പൺ ടോക്സിന് വേണ്ടിയിട്ട് മാത്രം ഉണ്ടാക്കിയിരിക്കുന്ന ഒരു ആപ്പാണ്.
இதே மாதிரி லைஃப் ஸ்டைல் டைரி பை சில்பான்ற சேனல்லையும் 2 மாசத்துக்கு முன்னாடி இந்த ஆப் ரிலேட்டடா ரிவ்யூ பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. 2 வீடியோலையுமே இந்த ஆப் வந்து சரியான ஆப் கிடையாது, தயவு செய்து இதை யூஸ் பண்ணாதீங்க, ப்ரமோட் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் கவனிக்கல, பட் இந்த 2 வீடியோவையும் உதாரணமா சொல்லி கேரளா இன்ஃப்ளூயன்சஸான சீக்ரெட் ஏஜென்ட் தொடங்கி எல்லாருமே இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர பேசு பொருளா மாறிடுச்சு. ஒரு வீடியோக்கு, அதாவது ஒரு ப்ரமோஷன் வீடியோக்கு 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கினதா சொல்லப்பட்ட நிலையில இந்த ஆப்பை ப்ரமோட் பண்ண ஒரு கேரளா இன்ஃப்ளூயன்சஸ் வந்து நான் இனி இதை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துட்டு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அது மாதிரி இதுக்கு முன்னாடி நான் ப்ரமோட் பண்ண வெளியிட்ட வீடியோவெல்லாம் டெலீட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ഞാൻ ഈ ഒരു പെർട്ടിക്കുലർ ആപ്പിന് വേണ്ടി ചെയ്ത 4 കൊളാബറേഷൻ വീഡിയോസും ഞാൻ ടേക്ക് ഡൗൺ ചെയ്യുകയാണ്. അതിൻ്റെ ഒപ്പം തന്നെ ഫെർദർ ആയിട്ട് ഈ ഒരു പെർട്ടിക്കുലർ ആപ്പിനായിട്ട് ഞാൻ കൊളാബറേറ്റ് ചെയ്യില്ല എന്നുള്ളതും കൂടെ ഞാനിവിടെ പറയുന്നു.
ஸோ கேரளால இது மிகப்பெரிய பேசுபொருளா, சோசியல் மீடியாக்கள்ல இது மிகப்பெரிய பேசுபொருளா மாறின நிலையில தான் நம்மளும் இதை பத்தி பேசணும், இங்க இருக்கிறவங்களுக்கு இதை பத்தி சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா இதுல மாட்டிக்கிட்டு என்ன பண்ணன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறது காலேஜ் பசங்க, காலேஜ் பொண்ணுங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க, வீட்டில் இருந்துக்கிட்டே வேலை செய்யலாம், ஒரு கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாம், கணவருக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வேலை தேடுற பெண்கள் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க பல பல பேர் வந்து இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன் ஸ்கூல் பசங்க கூட இதுல சிக்கியிருக்காங்க. ஓப்பனிங்ல இந்த பெண் யூடியூபர், கேரளாவை சேர்ந்த பெண் யூடியூபர் சொன்னாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு பயம் ஏற்படுது. ஸோ இதோட சீரியஸ்னஸ் தெரியாம இப்பவும் நிறைய பேர் இதை ப்ரமோட் பண்றாங்க. இன்ஃப்ளூயன்சஸ் மட்டும் இல்லை, நடிகர்களும் சிலர் ப்ரமோட் பண்றாங்க. யார் யாருன்னு பேர் சொல்ல விரும்பல. இதுல நம்ம இன்னொன்று முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, தமிழக காவல்துறை, சைபர் கிரைம் காவல்துறை ஆகட்டும், தொடர்ந்து சொல்லக்கூடியது என்னன்னா, தெரியாத நபர்கள்ட்ட உங்களோட தகவல்களை ஷேர் பண்ணாதீங்க. தெரியாத நபர்கள் ஆன்லைன் மூலமா தொடர்பு கொண்டாங்கன்னா பேசுறதை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சைபர் கிரைம் சார்பாக தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஆப்ல பேசுறவங்க முகத்தை கூட உங்களால பார்க்க முடியாது ஆடியோ கால் வரும்போது. ஸோ டோட்டலாக முரணா இருக்கு. ஸோ இதெல்லாம் ப்ரமோட் பண்றவங்க ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு ப்ரமோட் பண்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு அவங்க இதை பண்றாங்க, இதை ப்ரமோட் பண்றாங்க, இந்த ஆப்போட பிரச்சனைகள் குறித்துலாம் தெரிஞ்சே இதை பண்றாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட பார்வையாளர்களாகிய நீங்க தான் கேள்வி கேட்கணும். ஸோ இந்த மாதிரி ஆப் மூலமா வந்து சம்பாதிக்கலாம், பார்ட் டைம் வேலை இருக்கு, வீட்டில இருந்தே சம்பாதிக்கலாம், ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தா போதும், ஒரு அப்ளிகேஷன் மட்டும் இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படின்லாம் வர விளம்பரத்தை தயவு செய்து நம்பாதீங்க. இந்த ஆப்லாம் பிளே ஸ்டோர்லேயே இருக்கப்பா, ஆப் ஸ்டோர்லேயே இருக்கப்பா, அப்புறம் என்னப்பா பிரச்சனை, லீகல் தானே அப்படின்னு கேட்டா திருடன் எப்போதுமே தன்னை வந்து நல்லவனா தான் காமிச்சிப்பான். ஸோ புரியும்னு நினைக்கிறேன். ஸோ எப்பவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. விளம்பரங்களை இன்ஃப்ளூயன்சஸ் சொல்றதெல்லாம் அவங்க பணம் வாங்கிட்டு ஒரு விஷயத்த ப்ராடக்டை ப்ரமோட் பண்றாங்க, அவ்வளவுதான். ஸோ அதெல்லாம் புரிஞ்சு சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுங்க.